இன்றைக்கி திருவாரூர் சுபா சமையலில் சுண்டைக்காய் வச்சு ஒரு தயிர் பச்சடி செஞ்சுருக்கேங்க. இதை நான் எப்படி செஞ்சேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். சுண்டைக்காவை ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு அதை கட் பண்ணிக்கணும். சுண்டைக்காவை ரெண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் மற்ற தேவையான பொருட்களை பார்க்கலாம். இந்த அளவு சுண்டைக்காவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் கருத்துடுங்க. மற்ற தேவையான பொருட்களை பார்க்கலாம். சுண்டைக்காய் தயிர் பச்சடி செய்ய சுண்டைக்காவுக்கு தேவையான தயிரை எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் தயிர் பச்சடி செய்ய தேவையான பொருட்கள் இதுதான். இந்த அளவுகளை ஜாரில் மிக்ஸ் பண்ணும்போது சொல்கிறேன். முதல்ல ஒரு கைப்பிடி அளவில் தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். அடுத்த அளவு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும் பேஸ்ட்டாக. வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர். அடுத்தது கருவேப்பிலை. அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது கட் பண்ணி வச்ச சுண்டைக்காய் சேர்த்துடலாம். சுண்டைக்காய் நல்லா வதங்கிறதுக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துடலாம். சுண்டைக்காவை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. இது வரைக்கும் சுண்டைக்காவில் தயிர் பச்சடி ட்ரை பண்ணலைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்குங்க. வயிற்றில் உள்ள பூச்சியெல்லாம் நீக்கக்கூடியது. பசங்க தயிரில் போட்டால் கசப்பு தெரியாமல் எடுத்து சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ஆரோக்கியமானதுங்க. சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தான் பெற்ற இன்பம் பட்டவரும் பெற வேண்டும் அல்லவா? தயிர் பச்சடி என்னோட ஐடியாங்க. சுண்டைக்காவை சாம்பாரில் சேர்ப்போம், கூட்டு செய்வோம், வறுவல் செஞ்சுருக்கேன். இதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேங்க. இது தயிர் பச்சடி. சுண்டைக்காவை நல்லா 5 நிமிஷமாவது நல்லா வதக்கணுங்க.
காஞ்ச சுண்டைக்காய் வச்சு வத்தல் சாதம் கூட வீடியோவாக போட்டிருக்காங்க, அதையும் போய் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தயிரில் சேர்த்துடலாம். சுண்டைக்காய் நனையிற அளவுக்கு தயிர் இருந்தால் போதுங்க. அதான் தயிரை குறைச்சிக்கிட்டேன். வதக்கின சுண்டைக்காவை இதில் சேர்த்துடலாம். அடுத்தது தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம்லாம் அரைச்ச பேஸ்ட் இந்த அளவுக்கு தாங்க குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது பொடியாக கட் பண்ண பச்சை கொத்தமல்லி. சுண்டைக்காவை தயிரோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா ஒரு வாட்டி சுண்டைக்காவில் தயிர் பச்சடியை ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்குங்க. சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போதும் சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு செமையாக இருக்குங்க. ஒரு கையால் வீடியோ எடுத்துக்கிட்டே கிளறதுனால பாத்திரம் கொஞ்சம் நவுந்துக்கிட்டே இருக்குங்க. பாருங்க, பார்க்கும்போது செமையாக இருக்குல்ல, சாப்பிடும்போது இன்னும் சுவையாக இருக்குங்க. திருவாரூர் சுபா சமையல்னா சும்மா வாங்க, செமையாக இருக்குல்ல. திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நம்ம சந்திப்போம்.